விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பதினான்கு கோடி ரூபாய் கருப்பு பணத்தை விக்கிரவாண்டி மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்திடம் இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு வாகனத்தில் செல்லும் பொழுது இன்று காலை பதினொன்று முப்பது மணி அளவில் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்ட பொழுது வசமாக சிக்கியுள்ள நபரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற ஆவணமும் பணமும் தற்பொழுது கடுமையான விமர்சனமாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே அதிமுக விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடவில்லை என்று நமது அனைவருக்கும் தெரியும். இது மிகப்பெரிய அளவில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடைபெறாது, பணநாயகம்தான். அதுவும் திமுகவினர்கள் அதிக அளவு பணத்தை கொடுத்து மக்களிடம் ஓட்டுக்களை பெற்றுவிடுவார்கள், அதை தடுப்பதற்குத்தான் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம் என்றும் கூறியுள்ளார். தற்பொழுது அவர் கூறுவது பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் கடைசியில் அவர் சொன்னதுதான் நடைபெற்றிருக்கிறது. இன்று காலையில் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனைகள் செய்யும் பொழுது வசமாக சிக்கிய திமுகவின் பிரமுகர் காரணம் தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக திமுகவின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்களிடம் இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டதாக தற்பொழுது செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் கைது செய்யப்பட்ட நபரிடம் இருந்து அந்த பணத்திற்கான ஆவணங்கள் எதுவும் இல்லாத காரணத்தினால் இந்த பணம் அவருடைய சொந்த பணமா அல்லது கேள்விக்குறியாக கூடிய வகையில்தான் அனைத்து பணங்களும் விமர்சனமாக மாற்றப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவின் விக்கிரவாண்டி தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அன்னியூர் சிவா அவர்கள் தேர்தலில் போட்டியிடாதவாறு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக மட்டுமல்ல பாமகவும் தற்பொழுது கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. பாமக வழக்கறிஞர் பாலு அவர்கள் இந்த பிரமுகரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும், இது திமுகவிற்கு சொந்தமாக பணமாக இருந்தால் நிச்சயமாக திமுக வேட்பாளர் போட்டியிடாதவாறு தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடைபெற்றதாக கருத்தில் கொள்ள முடியும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் பாலு அவர்கள் தற்பொழுது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் மிக மோசமான நிலைமை ஏற்பட்டாலும் கடைசியில் மக்கள் திமுகவினர்கள் கொடுக்கின்ற இரண்டாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம் வரையான பணத்தை பெற்றுக்கொண்டு கடைசியில் திமுகவிற்கு ஓட்டுக்களை செலுத்தியதன் காரணமாகத்தான் திமுக கடந்த மக்களவைத் தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் வெற்றியடைந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் திமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றியடைந்தால் அது பணநாயகம் வென்றதாகத்தான் பார்க்கப்படும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவது சரி என்பதை கூறுங்கள்.